கெட்டதெல்லாம் நடந்துட்டே இருக்கே வாழ்க்கையில, தீமைகள்லாம் நடந்துகிட்டே இருக்கே வாழ்க்கையில, என்ன செய்வது? இறைவார்த்தை தருகிறேன் பாருங்க. அந்த தீமைக்காக இந்த கெட்டதெல்லாம் எப்படி நம்ம கையாளணும், அதை எப்படி தாண்டி போகணும் என்பதற்காக இறைவார்த்தை தருகிறேன். யாக்கோபு புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வார்த்தை எடுங்க. இறைவார்த்தையோடு இன்றைக்கு தொடங்குகிறேன். யாக்கோபு புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது இறைவார்த்தை, நீங்கள் பொறுமையாயிருங்கள். ஆண்டவர் சொல்றார், அவசரப்படாத. வாழ்க்கையில நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று, உங்களுக்கு உறுதியா தெரியலன்னா அமைதியா இருப்பது நல்லது. எதையாவது வார்த்தையை கொட்டிடாதீங்க, எதையாவது செயலை செய்து விடாதீர்கள். அது தீமையா இருக்கலாம், உங்களை எதிர்த்து பேசலாம், என்ன வேணா நடக்கலாம் அவங்க வாழ்க்கையில. பொறுமையா இருங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் சொல்ல இறைவன் சொல்லுகிறார். யாக்கோபு ஐந்து எட்டு, நீங்கள் பொறுமையா இருங்கள், உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள். அவங்க திட்டுறாங்க, வாழ்க்கையில் இது நடந்துச்சுன்றதால நீ தோண்டு போயிடாத. அவர் உன்னை எதுவும் சொல்லல, இந்த உலகம் தான் சொல்லியிருக்கு, இந்த உலகம் தான் இந்த உலகம் தான் உன்னை திட்டி இருக்கு, இந்த உலகம் தான் நீ தோத்துட்டேன்னு சொல்லிருக்கு. அவர் உன்னை அப்படிலாம் சொல்லல, உன்னை படைச்சவர் அவர் தான். நீ அவர்கிட்ட தான் வந்திருக்க, நீ திரும்பியும் அவர்கிட்ட தான் போக போற. எனவே உள்ளத்தை உறுதிப்படுத்திக்கோ அப்படின்ற செய்தியை ஆண்டவர் தருகிறார். உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள், ஏனெனில் ஆண்டவரின் வருகை நெருங்கி வந்து விட்டது. இதான் மெசேஜ். நீங்க எதெல்லாம் நினைச்சு பயந்துட்டு இருக்கிறீங்களோ, என்ன தீமையெல்லாம் நினைச்சு பயந்துட்டு இருக்கிறீங்களோ, வாழ்க்கையில இதெல்லாம் நடந்துருமோன்ற அச்சம் உங்களுக்கு இருக்கோ, இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற மெசேஜ் என்னன்னா, அவருடைய வருகை நெருங்கி வந்துடுச்சு. அவர் உன்னை மிக விரைவில் மீட்டுருவார். அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். அவர் உனக்கு பக்கபலமாக இருக்கிறார். அவர் பெயரில் நீ வாழ்வ. எனவே தீமைகளை எல்லாம் அவர்கிட்ட கொண்டு வந்துரு. மூன்று விஷயங்களை நான் பரிந்துரைக்கிறேன். ஒன்று, உளவியல் ரீதியாக நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். நல்ல எண்ணங்களை உருவாக்குங்க, வளர்த்துக்கோங்களேன். ரெண்டாவது, தீமைகளை பற்றி அதிகமா யோசிக்காதீர்கள். அதை நீங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுவே நமக்கு நம்மை ஆளும். வேற எதையுமே அது செய்ய வைக்க அது உங்களை விடாது. உங்களை யாரை உங்களுக்கு பிடிக்கலையோ அவர்களே நீங்க யோசிச்சு கொண்டிருந்தீங்கன்னா பிடித்தவர்களை எல்லாம் நீங்க விட்டுருவீங்க. அவர்களை பத்தி யோசிக்கவே அது விடாது. எனவே அதை போக்கஸ் பண்றதை விட்டுட்டு உங்க வாழ்க்கையில அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி வாங்க. அப்ப என்ன பண்ணணும்? மூன்றாவது, இந்த சரௌண்டிங்கை மாத்துங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிற ஒரு நல்ல நேர்மறையான சிந்தனைகள் இருக்கிற மனிதர்கள், நேர்மறையான சூழல் இருக்கிற இடத்தை தேடி போங்க. அப்படி உறவுகளோடு இருங்க. அது ஒரு நல்ல, அதிலிருந்து ஒரு ஒரு வாழ்க்கை பிறக்கும், அதிலிருந்து ஒரு திடம் பிறக்கும், அதிலிருந்து ஒரு எனர்ஜி பிறக்கும், அது உங்களை வாழ வைக்கும். எனவே அன்பர்களே, பொறுமையாக இருங்கள். அவர் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார். யாக்கோபு புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வார்த்தை. இன்னைக்கு நீங்க செவ்வாய்க்கிழமையா இருப்பதா, பேய் பிசாசு தொல்லைகள், ஒரு நெகட்டிவான எனர்ஜி, பிசினஸ்ல எல்லாத்துலயும் தோல்வியே வந்துட்டு இருக்கு, திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு, குழந்தை பாக்கியம் நடைபெறாம இருக்கு, என்னவெல்லாம் வாழ்க்கையில நடக்கலையோ ஆண்டவர் சொல்றார், பொறுமையோடு இருங்க, உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்திக்கோங்க, அவர் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இந்த கிறிஸ்துமஸ் உங்க கிறிஸ்துமஸா இருக்கும், இது உங்க ஆசீர்வாதமா இருக்கும். நம்பிக்கையோடு செபிங்க, உங்கள் தீமைகள் எல்லாம் மாறும். நன்மையால் தீமையை வென்றெடுங்கள். நல்ல ஹேபிட்டை உருவாக்குங்க. அதை பத்தி நினைக்கிற கெட்டதை நினைக்கிறத குறைச்சிக்கோங்க. நல்ல பாசிட்டிவான ஒரு சரௌண்டிங்கை கிரியேட் பண்ணிக்கோங்க. ஆண்டவருடைய பிளஸ்ஸிங் அந்த இடத்துல அபிஷேகமா இருக்கும். செபிப்போம். அப்பா நன்றி, ஒவ்வொரு தீமைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். என்னவெல்லாம் எங்களை தொந்தரவு செய்கிறதோ, எதுவெல்லாம் எங்களுக்கு எதிராக இருக்கிறதோ ஒவ்வொன்றையும் எங்க பாதத்தில் வைக்கிறேன். ஆண்டவரை நீங்க ஆசீர்வதிங்க அப்பா, நீங்க வழி நடத்துங்க. உங்கள் பெயரில் நாங்கள் சாட்சியமா நிற்க, உங்கள் பெயரிலே வெற்றியாய் வாழ, உங்கள் கிருபையால் வாழ வல்லமையான இறைவன் உங்களை தொடுவார், உங்களை வாழ வைப்பார். ஆண்டவர் பெயர்ல ஆசீர்வாதமா இருப்பீங்க, நல்லது நடக்கும். God bless you. எனவே அன்பர்களே, உங்களுடைய விண்ணப்பங்களை எல்லாம் கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். Take care. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளை, ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமா எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.